வணக்கம் மக்களே, இன்று நாம் காண இருப்பது தமிழுக்கு பெருமை சேர்த்த துறவிகள் பலருண்டு. அதில் முதன்மையானவர் அகத்திய மாமுனிவர். அவருடைய கதையைத்தான் இன்று நாம் பார்க்கப் போகின்றோம். தொன்மை நலமிக்க தமிழ் மொழியை வளர்த்தனர் தமிழர்கள். பாண்டிய மன்னர்களுள் காய்சின வழுதி எனும் பாண்டிய மன்னன் பண்டைய தென் மதுரையில் தமிழ்ச்சங்கம் அமைத்தான். அந்த தமிழ்ச்சங்கத்திற்கு தலைச்சங்கம் என்று பெயர். அந்த தலைச்சங்கத்தில் வீற்றிருந்து தமிழ் ஆராய்ந்த புலவர்களுள் அகத்தியர் எனும் அருந்தவ முனிவரும் ஒருவர். தமிழ் முனிவர் என்று வழங்கிய அகத்திய முனிவர் உருவத்தில் மிகவும் உயரம் குறைந்தவராய் இருந்ததால் அவரை குறுமுனிவர் என்றும் அழைத்தார்கள். அகத்திய முனிவர் இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் என்று மூன்று தமிழுக்கும் சிறந்த இலக்கண நூல் ஒன்றை இயற்றினார். புலவர்கள் அனைவரும் அகத்தியரின் நூலுக்கு அகத்தியம் என்று அவரது பெயரையே சூட்டி வழங்கிவிட்டதால் அகத்திய முனிவர் அவருடைய நூலுக்கு இட்ட பெயர் நமக்கு தெரியாமலே போய்விட்டது. அகத்தியம் எனும் அந்த இலக்கண நூலே தமிழில் இயற்றப்பெற்ற முதல் முத்தமிழ் இலக்கண நூலாகும். 12,000 சூத்திரங்களை கொண்ட இந்த நூலின் சூத்திரங்களுள் சில சூத்திரங்களே இப்போது இருக்கின்றது, மற்றவை மறைந்துவிட்டது. பொதிகை மலைத்தளத்தில் தங்கியிருந்த அகத்திய மாமுனிவர் அங்கு ஒரு தமிழ்ச் சங்கத்தை தொடங்கி நடத்தினார். அந்த சங்கத்தில் அவரிடம் மாணாக்கர் 12 தமிழ்க்கல்வி பயின்றனர். அந்த மாணாக்கர்களுள் 12 பேரில் ஒருவரே தொல்காப்பியர். அந்த மாணவர்களுள் முதன்மை மாணவராக இருந்த தொல்காப்பியர் தொல்காப்பியம் எனும் அரும் தமிழ் இலக்கண நூலை இயற்றினார். பொதிகை மலையில் அகத்திய முனிவர் தங்கியிருந்து தமிழ்ச்சங்கம் நடத்தியதால் அந்த மலையை அவரது பெயராலேயே அகத்திய மாமலை என்று வழங்கினார்கள். மேலும் தமிழ்மலை என்றும் போற்றுகின்றனர். பொதிகை மலையில் சென்று தங்கி தமிழ் வளர்த்த அகத்திய முனிவரின் வரலாற்றை விரிவாய் கூறும் புராணக் கதைகள் ஒன்று உண்டு. இமயமலைக்கு இமவான் என்பவன் அரசனாக இருந்தான். அந்த மன்னனுக்கு பார்வதி என்னும் அழகிய மகள் ஒருத்தி இருந்தாள். அந்த பர்வதராஜனின் மகன் பார்வதியை சிவபெருமானுக்கு திருமணம் செய்து வைத்தனர். சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் நடைபெற்ற திருமணத்தை காண்பதற்காக மக்கள் திரள் திரளாக கூடினார்கள். தென்னாட்டு மக்களும் அந்த திருமணக் காட்சியை காண விரும்பி வடநாட்டு இமயமலையில் சென்று திரண்டார்கள்.
அப்படி திரண்டதால் வடதிசை தாழ்ந்து தென் திசை உயர்ந்தது. அவ்வாறு உயர்ந்த தென்னாட்டை சமப்படுத்த வேண்டும் என்று தேவர்கள் எல்லாம் சிவபெருமானிடம் வேண்டிக் கொண்டார்கள். சிவபெருமான் அதற்கு இணங்கி அகத்திய முனிவரை அழைத்து, நீர் தென்னாட்டிற்கு சென்று பொதிகை மலையில் தங்குவீராக என்று கட்டளையிட்டார். ஆனால் முனிவர் தென்னாட்டில் கங்கை இல்லையே என்று சொல்லி வருந்தினார். அகத்திய முனி இவ்வாறு கூற கேட்ட சிவபெருமான் அவரது துயர் போக்க கமண்டலம் ஒன்றில் கங்கை நீரை முகந்து அகத்தியரிடம் கொடுத்தார். நீர் இந்த நீரை எந்த இடத்தில் சிந்தினாலும் அந்த இடத்திலிருந்து கங்கை பெருகி ஓடும் என்று கூறி அருள் புரிந்தார். கமண்டல நீரை பெற்றுக்கொண்ட அகத்திய முனிவர் தென்னாட்டை நோக்கி புறப்பட்டு வரும்பொழுது அகத்தியரை விந்திய மலை தடுத்தது. அதனால் அவரது பயணம் தடைப்பட்டதும் அவர் அந்த மலையின் உயரத்தை அடக்கி பின்பு தென்னாடு வந்து சேர்ந்தார். விந்திய மலையின் உயரத்தை அடக்கியதால் அவர் எல்லோரும் விந்தம் அடக்கிய வித்தகர் என்று போற்றுகின்றனர். தென்னாடு வந்தடைந்த அகத்திய முனிவர் ஒரு நாள் காலை வேளையில் குடகுமலை சென்று அடைந்தார். அந்த மலைச்சாரலில் இடைச்சிறுவன் ஒருவன் ஆடு மேய்த்து கொண்டு இருந்தான். அகத்திய முனிவர் அந்த சிறுவனை கண்டதும் அவனை தம் அருகில் அழைத்தார். அவன் கையில் தம் கமண்டலத்தை கொடுத்து, சிறிது நேரம் வைத்து கொண்டிருப்பா, நான் என் காலை கடன்களை முடித்துவிட்டு வந்து விடுகின்றேன் என்று சொல்லிவிட்டு சென்றார். அகத்திய முனிவர் சென்ற சிறிது நேரத்தில் அந்த சிறுவன் கமண்டலத்தை கீழே வைத்தான். அப்பொழுது எங்கிருந்தோ ஒரு காகம் வந்து அந்த கமண்டலத்தின் மீது அமர்ந்து கொண்டது. காகம் அமர்ந்த வேகத்தில் கமண்டலம் கவிழ்ந்தது. அதிலிருந்த நீரில் பாதியளவு வெளியேறிவிட்டது. கமண்டலம் கவிழ்ந்து நீர் வெளியேறிய அந்த இடத்திலிருந்து ஆறு ஒன்று தோன்றி ஓடத் தொடங்கியது. அந்த ஆறே காவிரி என்று பெயர் பெற்றது. காகம் அமர அவை விரித்து தோன்றிய காரணத்தால் அந்த ஆறு காவிரி என்று பெயர் பெற்றது போலும். கங்கையில் புனிதமாய காவிரி என்று கம்பர் பாடுகின்றார். ஆடு மேய்த்து கொண்டிருந்த அந்த இடைச்சிறுவன் வேறு யாருமல்ல, ஆனைமுகக் கடவுளாகிய விநாயகப் பெருமானே. விநாயகப் பெருமான் இடைச்சிறுவனாக வந்து அகத்தியரிடமிருந்து கமண்டலத்தை வாங்கி கீழே வைத்துவிட்டு அகத்திய முனிவர் சென்றதும் காகமாய் உருக்கொண்டு அந்த கமண்டல நீரை கவிழ்த்து காவிரி ஆறாக பெருக்கெடுத்து ஓடச் செய்தார். இந்த திருவிளையாடலை நிகழ்த்தினார். காலைக்கடன்களை முடித்துக்கொண்டு திரும்பி வந்த அகத்திய முனிவர் எஞ்சிய நீருடன் கமண்டல நீரை பத்திரமாக எடுத்துக்கொண்டார். அவரை கண்டவுடன் காக உருவிலிருந்த விநாயகப் பெருமான் அந்த உருவிலேயே பறந்து சென்று விட்டார்.
அகத்திய மாமுனி தெற்கு நோக்கி நடந்து சென்று மதுரை எம்படியை அடைந்தார். அங்கு சில காலம் தங்கியிருந்து தமிழ் வளர்த்தார். பின்பு பொதிகை மலையை அடைந்தார். பொதிகை மலையினை அடைந்த அகத்திய முனிவர் அந்த மலையின் மேல் இருந்த பாறை ஒன்றின் மீது எஞ்சிய கமண்டல நீரை கவிழ்த்தார். அந்த நீர் ஒரு ஆறாக பெருகி ஓடியது. தாமிர கமண்டலத்திலிருந்து வழிந்த நீர் ஆறாக ஓடியதால் அந்த ஆறு தாமிரவருணி என்று பெயர் பெற்றது. அந்த ஆற்று நீர் எப்பொழுதும் தன்மை நீங்காமல் இருந்தது. அதன் காரணமாக அந்த ஆற்றை தன் பொருணை என்று பெயராலும் வழங்கினார்கள். அந்த தன் பொருணை ஆற்று தண்ணீரில் அகத்திய முனிவர் அகமகிழ்ந்து நீராடினார். அந்த நீரை அள்ளி அள்ளி பருகி பெருமகிழ்வு கொண்டார். அந்த ஆற்றின் கரையிலேயே தமிழ்ச்சங்கம் ஒன்றையும் அமைத்தார். தம்மை நாடி வந்த மாணவர்களுக்கு நற்றமிழை கற்றுக் கொடுத்தார். அவ்வாறு தமிழ் பணி புரிந்து கொண்டிருந்த அகத்திய மாமுனிவர் கோடை காலத்தில் ஒரு நாள் குளிர்ச்சி மிகுந்த குற்றாலத்திற்கு வந்து தங்கினார். அதனால் அவருக்கு குற்றால முனிவர் என்னும் பெயரும் உண்டாயிற்று. அகத்திய முனிவர் தென்னாட்டிற்கு வந்து தென்தமிழ் நாட்டில் தங்கி வாழ்ந்ததால் தன்முனி என்கிற பெயரையும், தமிழ் இலக்கண நூல் இயற்றி தமிழ் பணி புரிந்ததால் தமிழ் முனிவர் எனும் பெயரையும் பெற்றார். இவ்வாறு பல்வேறு சிறப்பு பெயர்கள் பெற்று விளங்கிய அகத்திய மாமுனிவர் அருந்தவம் செய்த துறவியேயாயினும் தமிழை துறக்காமல் நல் சான்றோராய் விளங்கி முத்தமிழ் வளர்த்த முனிவராக நம்மிடையே திகழ்ந்தார். ஓகே மக்களே, தமிழ் வளர்த்த சான்றோர்களுள் முதல் சான்றோனாய் திகழ்ந்த அகத்தியரை பற்றி அறிந்து கொண்டோம் அல்லவா? மீண்டும் இது போன்ற ஒரு செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.